ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் பர்த்டே பார்ட்டி கொண்டாடினாங்க செல்வாடையும் என் மகன்டையும். அந்த பர்த்டே பார்ட்டியை அவைகளுக்கு தெரியாமல் தான் நார்மலாக நாங்கள் அதை எல்லாத்தையும் பிளான் பண்ணியிருந்த, நானும் என் மற்ற மகனும் சேர்ந்து. ஸோ அதைத்தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீர்கள். அவைக்கு சில நேரம் தெரிய வந்தாலும் இப்படி பிரம்மாண்டமாக நாங்கள் செய்வோம்டா அவைக்கு தெரியாது. ஸோ இந்த வீடியோவில் நீங்களும் அதை பார்க்குறீங்க. முடிய மட்டும் இருந்து பாருங்க. நன்றி, வணக்கம். சில நேரம் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமென்னு நான் நம்புகிறேன். ஏனெண்டா சில விஷயங்கள் நாங்களாயே செய்த நாங்கள் இந்த வீடியோவில். ஸோ பார்க்குறவங்களுக்கும் இந்த ஐடியாக்கள் சில நேரம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம்.
வணக்கம்.
Kannst du einmal das Video zeigen, bitte?
யா, இன்றைக்கு நாங்கள் எங்களோட பர்த்டே பார்ட்டிக்கு இந்த ஹோலை புக் பண்ணியிருக்கிறோம். ஓகே, இது ஒரு சர்ச் ஹோல் உண்டு. அதுக்கு எல்ரோயின்ட ஆரோண்ட ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கு. அவைக்கு தெரியாது, ஆரோனுக்கு தெரியாது நாங்கள் இங்கே இதெல்லாம் செய்கிறோம்ண்டு. ஸோ எல்லாம் டிஷ்ஷை என்னடா ஸ்கூலா படிக்க வந்திருக்கு அப்போ வெரினா. Das ist eine Feier, Jungs. So, ja, genau. Die Tische zusammen verbinden. Nein, Elroy. Ah, zusammen verbinden. So, länglich. Länglich. அட, இவங்களை மேய்க்கிறது கஷ்டமா கிடக்கு. இதுக்கெல்லாம் செல்வா தேவை. எனக்கு செல்வா இல்லாம ஒன்றும் செய்ய இயலாது. ஸோ இதுதான் கிச்சன், சரியா? லோ, இது கிச்சன். இது ஒரு சர்ச் ஹோல் உண்டு, ஃபுல்லாக புக் பண்ணி இருக்குது. பார்ப்போம், இன்றைக்கு டெக்கரேஷன் செய்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, யா, கொஞ்சம் கணக்கு டிஷ்ஷெல்லாம் போடணும். இப்படி இன்னும் கொஞ்சம் தள்ளுங்க.
Dieser Saal ist ja voll scheiße.
ஒரு மாதிரி செய்தாச்சு. ஒரு ராய டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு இங்கே இதெல்லாம் ஆர்டர் பண்ணி எடுத்தேன் நான், சரியா? இங்கே ஒரு பலூன் பாக்ஸ், இது ஆக்ஷனில் வேண்டின நான். பலூன் ஊதுறது எல்லாம் இங்கே பலூனுகள் எல்லாம் இதுக்கு இருக்குது. எல்லாம் ஆக்ஷனில் வேண்டினது தான். Aber morgen gibt es viel andere Dinge.
Sollen wir Fenster aufmachen?
Leckere Sachen zum Essen. Brot gibt.
Ich mach Fenster auf, aber mal vorhin gerade diese Dings.
Was?
Wie heißt es?
Allergie, weil es zu warm wird und ich so viele Sachen anhabe.
Allergie.
Ah, Stauballergie?
Ja.
Warte, so, Amma, sollen wir nicht lieber so machen, damit es so.
Nein, weil முன்னுக்கு நிக்க இதுல கொஞ்சம் Platz தேவை.
ஓகே, பொடியல் வணக்கம் சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுறீங்க பாருங்க.
Lass diesen Tisch mit.
Elroy தான் கூட எல்லாம் ஆர்கனைசேஷன் பண்ணினது. இங்கே எல்லாம் மேக்கு போடுது.
Hä?
Sehr gut, Jungs. Jetzt இங்கே இந்த டிஸ்டெக்கை எல்லாம் ஆர்டர் பண்ணினாங்க. Ich habe Tesa vergessen.
Das ist schlecht.
Scheiße!
Elroy? Okay, ich gehe holen. ஒரு மாதிரி ஃபிஷ் எல்லாம் முடிச்சாச்சு. இனி இப்போ நான் இவ்வளோ பெருசா செய்யாத ஐயா, இந்த அளவுக்கு செய். அப்ப வடிவம் noch kleiner so.
Ja.
Ja, genau. Was macht ihr denn? Hey!
Autsch. Hast du das Auge getroffen? Konntest du das nicht?
Noch nie. Ich hab nicht geschafft.
Balloon ஊதல் நடக்கு இங்க. எப்படி
Ja, ich kann nicht
Nur noch hellblaue.
Balloon எல்லாம் எப்படி ஊதிட்டோம்னு பாருங்க. ஊதி இப்படி இதாண்டாச்சு. நார்மலாக இப்படி இப்படி ரேகும் போகுமாய் இப்படி விடணும். ஆனால் நாங்கள் விடையில இந்த சிலுவையை நடுவில் விட்டால் வடிவாக இருக்கும்னு சொல்லி என் மகன் சொன்னார்.
Ja, ich bin Koroshiro.
அதோட விட்டு கிடக்குது இப்படி. இனி பார்ப்போம். இதை இப்படி போட்டிருக்கு. இதில் கேக்கு வரும்.
Ja, Elon Manga.
ஆனால் நல்ல ஐடியா என்ன.
Hast du gehört?
நாங்களே ஊதி கட்டி கோலம் செய்தாச்சு
Der sagt doch ja oder so, Alter.
Aber das hat alles verändert einfach mal.
ஓரளவுக்கு. அவர் மகன் நின்று சோடிச்சு கொண்டு நிற்கிறார்.
Der hat die Leute geknackt. Der hat einen Knacks, meinst du?
Nein, geknackt. Hat alle geknackt, keiner wusste, dass er es sein könnte.
Das ist auch krass, weil er spielt gar nicht so eine große Rolle, ne? Mach schon hier kurz einfach schon.
ஒரு மாதிரி எல்லாம் செய்து முடிச்சிட்டோம். இந்த பகுதி கொஞ்சம் செய்ய கிடக்கு. ஆனால் பாருங்க, எல்லா இடம் செய்து முடிச்சாச்சு. ஓகே, பலூன் இதுதான் நான் செய்தது. விசித்திரம் உண்மையை.
ஏ, இப்போ டைம் என்ன எல்ரோய்?
Keine Ahnung.
இப்போ டைம் ஒரு
23 Uhr.
11 மணி.
Also 22 Uhr 4.
யா, 8 மணிக்கு வந்தோம் நாங்கள். ஸோ போகிறோம் வீட்டை இப்போ. என்ன செய்கிறவன்?
ஏதாவது எடிங் ஷிஃப்ட் இருந்தா கொஞ்சம் சின்ன.
இப்படி கட்டி கொடுத்தா Schau, das ist schwarz, aber der kann nicht größer werden. Er kann nicht, er ist so. Holes ஓடிச்சிட்டு வந்து வடை சுடல் நடச்சேன் நான். வடை என் சித்தி சொல்லி தந்த மெத்தட்டில் ஒட்டை கையால் வடி எடுத்து அதில் ஊட்ட போட்டு தேந்தி வடையை எடுக்கணும். என் தண்ணியில் கையை கழுவிட்டு வடையை எடுத்து அப்படியே போட்டு இங்கே இவ்வளோ வடை சுட்டுட்டேன். எப்படி ஒருக்கா வீடியோ எடுக்கும். இங்கே ஒற்றை கையால் வடை போடுறது பாருங்க. இப்படி தன் எண்ணெய்க்கு சேர்ந்து கையை இப்படி தண்டு சேர்ந்து சித்தியும் அம்மாவும் தான் இந்த மெதட் காட்டி தந்தேன். பார்த்தீங்களா? தேன் திருப்பி இதெல்லாம் எங்கே ஏமாக்கு முந்தி செய்ய தெரியும் என்னம்மா? ஸோ அது எவ்வளோ வடையை சுட்டு வச்சுட்டேன். ஓகே, வடை ரெடி. எப்படி வடை ரெடி? இங்கால மம்மி இடியப்பம் வைக்கிறேன். பிரியாணி பாய் திருப்பியும் வந்துட்டார் எங்களோட வீட்டு.
இறைச்சி கடையா? இறைச்சி கடையா?
Ja.
வடிவா வெட்டுறீங்க செல்லம்.
நான் இப்போ Ausbildung செய்யறேன்.
இது போன வீடியோலயே சொல்லியாச்சு, வேறு ஏதாவது மாத்தி சொல்லுங்க.
அதை நீ மாற்றி கேள்வி கேட்கும்.
வாவ், பருப்பு.
பருப்புக்கு தாளிச்சு போடுறத.
ஓ தனியா நான் ich zeig nur das. Hoppla, Vorbereitung. Erinnerung.
Wie viele Leute erwartest du denn? இது எங்க வாங்கினீங்க?
கீழே என்ன படிக்க.
Ah. Das brauchst du für dieses Gasflasche, ja?
Ja.
Wo kaufst du das?
ஓபில எல்லாம் அக்காவின் அப்பம், அக்கா சொல்ற அப்பம், பரிசு அக்கா அப்பம்.
சரி, என்னத்துல வர போகுது இது?
இது முகம் தெரியாத அப்பம் வரும்.
எங்கட முகம் வராம
முகம் வராது, அப்பம் வரும். இதுக்கு என்ன போடுறீர்கள்? இது என்ன? இது தேங்காய் பால்.
இது தேங்காய்.
இது கன நேரம் புளிக்க வைக்கணுமா?
ஒரு நாள் ஃபுல்லா குளிக்க வச்சுக்கணும். குளிர் நாள் தானே, குளிக்காது.
ஓ, புளிக்கிறதுக்கு ஏதாவது புளி ஊத்தலாமா?
நான் ஒன்றுமே போடல. இது இளநீ விட்டேன் நான். தேங்காய், இந்த தேங்காயோட வச்சுட்டு இளநீ விட்டு புளிக்க வச்சேன்.
ஓ, அதான்
இந்த எல்லா அடுப்பையும் சட்டியெல்லாம் விட்டுட்டு போங்க.
இந்த அப்ப சட்டியா?
அடுப்பையும் விட்டுட்டு சட்டியையும் விட்டுட்டு.
ஓகே. அம்மா, அண்ணா, அக்கா, அண்ணி, சித்தப்பா, சித்தி, தம்பி, ஃப்ரெண்டு, எங்களோட லௌரிங்கன் ஃப்ரெண்ட் எல்லாரும் சேர்ந்து இந்த பர்த்டே பார்ட்டிக்கு உதவி செய்தபடியாகத்தான் இப்படி சிறப்பாக இந்த பர்த்டே பார்ட்டியை நாங்கள் கொண்டாடினோம். எல்லோருக்கும் நன்றி.
ஹே யாரோ, ஹே செல்வா, இன்று உங்க நாள், எல்லோரின் கனவு நாள். ஹாப்பி பர்த்டே ஆரோனோ செல்வாவும், God bless you. நாங்களும் சொல்றோம், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்துட்டு இந்த சந்தோஷம் சேர்ந்து கொண்டாட்டம். கர்த்தர் என்னை பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் நம்பிக்கையோட. God did wonderful things in your life.
இன்னும் நிறைய பரத்துக்கு ரெடியாவோமே. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மோடு தானே. ஹாப்பி பர்த்டே காதலோட பாட்டு பாடுறோமே. செல்வா, you are now 50. வாழ்ந்த வருஷம் எல்லாம் அனுபவம், சிரிப்பு, கண்ணீர் கூட பிளெஸிங் தான். Aaron, you are now 80. புதிய பயணம் லைஃப்ல, சிறகுகள் விரிச்சு பறக்க நேரம் இதுதான். இந்த வீட்டு சிரிப்புல உங்க பேர் எப்பவும், இந்த குடும்பத்தோட ஸ்ட்ரென்த் ஒன்னா நிக்குது. God did wonderful things in your life. இன்னும் வரும் நாட்கெல்லாம் நன்மை நிறைக்குது. ஆரோன் செல்வா, நீங்க இருக்கீங்க, ஆசீர்வாதம் தானே. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்ம.
எல்லா இதுவும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதுவும் கேக் தான், அது மிஞ்சிட்டு.
கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம். வருஷங்கள் நாட்களை நன்மையை முடிசூட்டுகிற கர்த்தர், என்னாலே உன் ஆயுசு நாட்கள் பெருகும் என்றவரே, பாஸ்டர் செல்வாக்கும் ஆரோனுக்கும் அப்பா நீ கொடுத்த இத்தனை வருடங்களுக்காக நன்றி அப்பா.
இதுவரை நடத்தி கொண்டு வந்திருக்கிற ஆண்டவர் தொடர்ந்து
நீர் உருவாக்கின நாள் முதல் இந்த அவயவங்கள் ஆண்டவரே இந்த பூமியில் காண்பதும் இத்தனை வருடங்கள் வாழவும் நாங்க பார்க்கும்போது அவருடைய பள்ளி காலம், அவருடைய நண்பர்கள், சிறு வயதுல தன்னுடைய குடும்பம், சகோதரங்களோட பழகின காலங்கள், இதையெல்லாம் நாங்கள் நினைத்து பார்க்கும்போது பாஸ்டர் செல்வாக்கு இன்றைய நாள்ல அதையெல்லாம் கனவுல வரும். இவ்வளவு கடந்து நான் இந்த வந்திருக்கிறேன், இந்த 50 வயசை நான் வந்து அடைந்திருக்கிறேன்னு சொல்லி. ஆனா இதையெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவர் ஒவ்வொருவரையும் மிஸ் பண்ணுவார். திருமண வாழ்க்கையில மனைவியோட ஆரம்பித்த அந்த ஆரம்ப நாட்களை மிஸ் பண்ணுவேன், ஃப்ரெண்ட்ஸோட இருந்த நாட்களை மிஸ் பண்ணுவேன். உண்மையா இல்லையா? ஸ்கூல்ல படிச்ச